அகரம் தென் ஊராட்சியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம். புனித தோமையர் மலை ஊராட்சி ஒன்றியம், செங்கல்பட்டு மாவட்டம் அகரம் தென் முதல்நிலை ஊராட்சியில் 26 கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி தலைவர் சி.கே. ஜெகதீஸ்வரன், துணைத் தலைவர் அரவிந்த் மனோகரன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயல் அலுவலர், கிராம நிர்வாக அதிகாரிகள், பொதுமக்கள், பொதுநல சங்கங்கள், குடியிருப்போர் சங்கங்கள் கலந்து கொண்டு இக்கிராமத்தில் உள்ள குறைகளை கூறினார்கள். அதற்கு தலைவர் என்ன என்ன தேவையோ, ஊராட்சிக்கு எது முக்கியமோ அதனை உடனே நான் செய்து தருகிறேன் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரியிடம் மக்கள் சில குறைகளை கேட்டனர். அதற்கு கிராம நிர்வாக அதிகாரி சரியான விளக்கம் தரவில்லை. முடிவில் கிராம சபை கூட்டத்தில் அனைவரும் உறுதிமொழி ஏற்று கிராம சபை கூட்டம் முடிவுற்றது.
காற்றின் மூலம் பரவுகிறது என்பதனை நான் அறிவேன். உணர்ச்சியற்ற தேமல் அல்லது தொழுநோயினால் உடல் குறைபாடு உள்ளவர்களையோ அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன். அவர்களை ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது. தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்கும் வகையில் தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். களங்கம் தவிர்ப்போம், கண்ணியம் காப்போம்.